Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம 3 விதமாக கோதுமை மாவு இல்லை மைதா மாவு சப்பாத்திக்கோ பூரிக்கோ பரோட்டாக்கோ எப்படி பிசைறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மெத்தட், நம்ம வந்து எவ்வளோ மாவு வேணால் எடுத்துக்கோங்க, இதில் அளவு கிடையாது. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் வந்து நிறைய பேர் வந்து சப்பாத்தி பரோட்டா செய்யும் போது அந்த மாவு வந்து சேர்ப்பாங்க. அப்போ வந்து எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்ப்பாங்க. உங்களுக்கு பழக்கம் இருந்தால் சேருங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு வந்து உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்து இதை வந்து நம்ம பிசைய ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு கிளாஸ் வச்சு இப்படி வந்து ஜஸ்ட்டு நடுவில் வந்து இப்படி கலக்கணுங்க. தண்ணி ஊற்றிட்டு இப்படி நடுவில் கலக்கணும். ஏன்னா ஒரு சில டைமில் இப்போ நம்ம பசங்களுக்கு ஏதாவது பாடம் சொல்லி கொடுப்போம், இல்லை வேறு ஏதாவது வந்து சமைச்சிட்ருப்போம், இல்லை வேறு ஏதாவது வேலை காய்கறி கட் பண்ணுறது அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கையில் வந்து பிசைஞ்சிட்டோம்னா அப்போ மறுபடியும் நம்ம கையை கழுவிட்டு அதை பண்ணணும். இல்லைனா வந்து கையில் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும். இதே வந்து ஒரு வேலை செய்கிறவங்க பிஸியான உமன்ஸும் சரி, நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் நம்ம பிசையும் போது கை வந்து நமக்கு அப்படியே வந்து அந்த அளவுக்கு மாவு ஒட்டிக்காது. அதோடு வந்து ஒரு சிலர் சப்பாத்தி பூரியெல்லாம் செய்யணுன்னாலே இந்த மாவு கை ஃபுல்லாக ஒட்டிக்கும், அதை வந்து கழுவுறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குன்னு தான் மோஸ்ட்லி நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஈஸியான 3 மெத்தடில் நம்ம இன்றைக்கி பிசையலாங்க மாவு. ஜஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கிளாஸ் வச்சு இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா போதும். இப்படி கலந்து கலந்து ஒரு கையில் இப்படி திருப்பி திருப்பி இன்னொரு கையில் இப்படி கலந்து கலந்து திருப்புனிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மெஷரிங் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே 2 கப் அளவுக்கு மாவு சேர்க்குறீங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி. இப்போ வந்து 2 கப்பு வந்து 2:1 மாதிரி சேர்க்கணும். 2 கப் அளவுக்கு மாவு சேர்க்குறீங்கன்னா ஒரு கப் தண்ணி வந்து கரெக்டான குவான்டிட்டியில் இருக்கும். ஒருவேளை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்து கூட பிசையலாம். இல்லை டேரெக்டாக எல்லாத்தையும் ஊற்றிட்டு ஒரேடியாக கலக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சேர்த்துட்டு மறுபடியும் இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு கையில் வந்து இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அது ஒட்டாத வரும் இல்லைங்களா? எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா கையில் ஜஸ்ட்டு ஒரு ஷேப் மட்டும் கொடுத்தோம்னா போதும். அதுக்கப்புறம் இதை நமக்கு நல்லா பிசைஞ்ச மாதிரியும் இருக்கும். ப்ளஸ் வந்து நமக்கு சூப்பராக அந்த மாவும் ரெடி ஆகிடும். இப்போ ரெண்டாவது மெத்தட், ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் 2 கப் அளவுக்கு மாவு சேர்த்துக்கலாம். இந்த மெத்தட் வந்து நான் ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடியே அப்லோட் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நீங்கள் மிக்சியை ஓட்டும் போது காட்டலையே, அதோட மாவு நிறைய அடியில் ஒட்டிக்குமோ, அதை கழுவுறதுக்கு கஷ்டமாக இருக்குமே அப்படியெல்லாம் நிறைய கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கான இந்த வீடியோவில் நம்ம அதை பார்க்கலாம். இப்படி நான் வந்து மிக்சி வந்து ஒட்டியும் காட்டுறேன், ப்ளஸ் வந்து மாவும் ஒட்டி இருக்காது அதிகமானு சொல்லியும் காட்டுறேன். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன், 2 கப் மாவு சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக உப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துருக்கேன். இதில் கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு தண்ணி. நம்ம எந்த கப்பில் 2 கப் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் இப்போ எந்த அளவுக்கு நான் மாவு எடுத்தனோ அதே அளவுக்கு தான் அதே கப்பில் அந்த ஒரு கப் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ இதை நம்ம மூடிக்கலாம். ஃபஸ்ட்டு மாவு சேருங்க, ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காதீங்க. ஃபஸ்ட்டு மாவு சேர்த்துட்டு எண்ணெய் உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி ஜஸ்ட்டு வந்து இப்படி ப்ளஸ் பண்ணணும். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு இப்படி ஆன் ஆஃப் ஆன் ஆஃப் அந்த மாதிரி நம்ம பண்ணுவோம் இல்லைங்களா? ஏதாவது தேங்காய் துருவல் மாதிரி செய்யும்போது அது மாதிரி ஜஸ்ட்டு ஒரு 2-3 தடவை திருப்பினீங்கன்னா போதும், மாவு சூப்பராக ரெடி ஆகிடுங்க. பாருங்கள், அதோட இது ரொம்ப டைட்டாகவும் இருக்காது, ஏன்னா மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் நமக்கு அந்த குவான்டிட்டியில் இருக்கிற மாவு கரெக்டாக இருக்கும். இதே வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சிட்டிங்கன்னா அது கெட்டியாகிடும். அப்போ மாவு மிஷின் வந்து இழுக்கும் போது ரொம்ப டைட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வச்சு just on off on off வந்து ஒரு 3 தடவை பண்ணிங்கன்னா சூப்பராக வந்து மாவு ரெடி ஆகிடும் நமக்கு. அதுக்கப்புறமா கையில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டோ இல்லை மாவு கையில் எடுத்துட்டோ இந்த மாவை நம்ம ஜஸ்ட்டு ஒரு ஷேப் மாதிரி கொடுத்தோம்னா சூப்பராக நமக்கு சப்பாத்தி பூரி மாவு ரெடி ஆகிடும். பாருங்கள், நான் இன்னொரு தடவை இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா நடுவில் நடுவில் நம்ம அதை வந்து ஒரு தடவை 2-3 தடவை நம்ம ஆன் ஆஃப் பண்ண அப்புறமா அந்த மாவை மறுபடியும் சேர்த்துக்கிட்டு மறுபடியும் ரெண்டாவது தடவை அதே மாதிரி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி 2-3 தடவை நம்ம பண்ணோம்னா மாவு செம்ம சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ கையில் லைட்டாக எண்ணெயோ இல்லை மாவோ வந்து தடவிட்டு இதை அப்படியே வந்து வெளியெடுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து வெளியே வருது இந்த மாவு. அதோடு வந்து மாவு நம்ம நல்லா வந்து பிசைஞ்ச அந்த ஒரு சாஃப்ட்னஸும் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம பொதுவாகவே சப்பாத்தி பூரி மாவு வந்து செய்யும்போது நல்லா சாஃப்டாக வரதுக்கு காரணமே நல்லா வந்து பிசையிறது தான். அந்த நல்லா பிசைஞ்ச அந்த கன்சிஸ்டன்சி வந்து இதில் நமக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், மாவு அந்தளவுக்கு ஒட்டலை. ப்ளஸ் இப்போ வந்து இதில் ஜஸ்ட்டு இது நம்ம மாவு வெளியே எடுத்த உடனே கொஞ்சமாக ஒரு கப் தண்ணி ஊற்றி இது அதே போல் ஒரு 2 தடவை வந்து நீங்கள் சுற்றி விட்டிங்கன்னா போதும். அந்த சுத்தமாக அந்த சைடில் இருக்கிற மாவு எல்லாமே வந்து காணாமல் போயிருங்க. அப்படியே வந்து நீங்கள் வெளியே ஊற்றிட்டு இதை கழுவிக்கலாம். அதோட கழுவுறது அந்த கஷ்டமாகவும் இருக்காது கழுவுறோம்னு சொல்லிட்டு. ஒரு சில ஃப்ரெண்ட் வந்து ரொம்ப இது வந்து சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படிலாம் நினைக்காதீங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து வேலை, நிறைய பேர் வந்து பிஸியாக இருக்கவங்க எவ்வளோ பேர் வந்து நிறைய வேலையாக இருப்பாங்க. கையில் லைட்டாக மாவு ஒட்டிடுச்சுன்னா அதை பிசையிறதுக்கு டைம் எடுக்கும். ப்ளஸ் வந்து கையில் இருக்கிற மாவு கழுவுறதுக்கும் டைம் எடுக்கும். அப்போ வந்து நிறைய பேர் சரி வேண்டாம் நம்ம இட்லி தோசையே செஞ்சுக்கலாம்னு எது செஞ்சாலும் நமக்கு வேலை இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் நமக்கு அதிகமாக இருக்க மாதிரி தெரியறதுனால நம்ம வந்து அவாய்ட் பண்ணுவோம் மோஸ்ட்லி. கோதுமை மாவு உடம்புக்கு ரொம்ப நல்லது. தென் சப்பாத்தி வந்து இந்த மாதிரி விதவிதமாக நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ எடுத்த மாவை கையில் கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு நம்ம இப்படி ஒரு அந்த ஷேப் மட்டும் கொடுக்கணும். எல்லா பக்கமும் மாவு வந்து படுற மாதிரி இது மாதிரி ரெடி பண்ணிட்டோம்னா சூப்பராக நமக்கு மாவு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸுக்கு இப்போ எவ்வளோ மாவு வேணுமோ அந்த அளவுக்கு மாவு. இப்போ நான் 2 கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். ஒரு கவர், நல்லா சுத்தமான ஒரு கவர் எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம மாவு எடுத்தோமோ ஈக்குவல் குவான்டிட்டி தான். ஏற்கனவே நம்ம சொன்ன அதே மெஷரிங் தான். 2 கப் அளவுக்கு மாவு எடுக்கிறீங்கன்னா 1 கப் தண்ணி, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த கவர் வந்து அந்த ஹோல்ஸ் இருக்கிற இடம் வரைக்கும் வர மாதிரி நம்ம கட்டிக்கணும். இப்போ அந்த கவரில் இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கும் இல்லைங்களா, கொஞ்சம் கனமான கவராக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அப்படியே இப்படி வச்சு கையில் இப்படி லைட்டாக ஒரு கலந்து கலந்து விட்டிங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து சமைச்சிட்டே வந்து ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு படிக்க சொல்லி கொடுப்போம். அப்போ வந்து இந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஈஸியாக வந்து உங்களுக்கு கையிலேயே ஒட்டாமல் இருக்காது. நம்ம பென் பிடிச்சி பென்சில் பிடிச்சி குழந்தைங்களுக்கு எழுதி சொல்லி கொடுக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவங்களுக்கும் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், பரவாயில்ல படிக்கும்போது அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நம்ம ஹெல்ப் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு எப்போவுமே அவங்க என்ன நல்லா படித்தாலும் நம்ம கூட உட்காந்துட்டு ஏதாவது ஒன்று ரெண்டு சொல்லி கொடுத்தோம்னா அவங்க படிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டு படிப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வேலை செய்கிறீங்க, உங்களால் சமையல் பண்ண போகிறீங்க, எதுவும் வந்து பார்க்க முடியல அப்படின்ற டைமில் மெத்தடில் நீங்கள் இந்த மாதிரி ஈஸியாக பிசைஞ்சிட்டு இந்த மாவை அப்படியே வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் வெளியே எடுத்து கையில் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த டவ் வெளியே எடுத்து கையில் வந்து மிக்ஸ் பண்ணோம்னா சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும். கையே படாமல் இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணிடலாம். கவர் வந்து நல்லா சாஃப்டான ஒரு கவராக ஏதாவது வந்து அவலோ இல்லை சர்க்கரையோ கோதுமை மாவோ ஏதாவது வாங்கியிருக்கீங்கன்னா அந்த கவர் வச்சு யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த கவர் வந்து நல்லா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா பட்டுன்னு கிழிஞ்சு போயிடும் ரொம்ப மெலிசாக இருந்தால். அதனால் அந்த மாதிரி கவர்ஸாக ஏதாவது சாப்பிட்ற பொருள் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த மாதிரி கவரில் வந்து பயன்படுத்துங்க. இது மாவு வந்து வெளியே எடுத்த அப்புறம் இந்த கவரை நம்ம தூக்கி போட்டுடலாம். அதோட வந்து நமக்கு மாவும் ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்படி இந்த கவர்லேயே கூட அந்த மாவு ஒட்டாது. ஏன்னா கோதுமை மாவு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்த அப்புறம் அது ஃபுல்லாக அந்த டோவோட கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுறதுனால நமக்கு வந்து கையில் ஒட்டாத வர மாதிரி இந்த கவர்லையும் அப்படியே வந்து ஒட்டாத வந்துடும். அவ்வளோதான். கையில் லைட்டாக எண்ணெயோ இல்லை மாவோ தடவிட்டு இந்த கவரை ஓப்பன் பண்ணி அந்த மாவை வெளியே எடுத்து நம்ம ஏற்கனவே பண்ண அதே மெத்தடில் இந்த மாவுக்கு ஒரு ஷேப் கொடுத்தோம்னா சூப்பராக சப்பாத்தி பூரி மாவு ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்கணும்னா தண்ணியை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுங்கள். இப்போ 2 கப் மாவுக்கு 1 கப் தண்ணின்றது 1 கப்புக்கு கொஞ்சம் கீழே வச்சிங்கன்னா மாவு நல்லா ஹார்டாக இருக்கும் பூரியெல்லாம் செய்யும் போது. ஏன்னா பூரிக்கு நம்ம ரொம்ப சாஃப்டாக இருந்தால் எண்ணெய் நிறைய குடிச்சிரும் இல்லைங்களா? அதனால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா விடுங்க. நன்றி, வணக்கம்.